indian 2 அதுக்கு முன்னாடி நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar படங்களோட ஹீரோயின்கள்னாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூடுதல் சுவாரஸ்யமான ஹீரோயின்களாக தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஜென்டில்மேனில் வந்து கிளாமருக்கு ஒரு சுபாசினி, ஹோம்லிக்கு ஒரு ஒரு மதுபாலா, ஸோ இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நக்மாவுக்கு வந்து காதலில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. எல்லாத்துக்கும் மேலே இந்தியன் முதல் பாகத்தில் யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான ஹீரோயின்ஸை சொல்லலாம். குறிப்பாக வந்து கிளாமருக்கு மனிஷா கொய்ராலாவும் ஊர்மிளாவும் இருந்தாலும் கூட ஒட்டு மொத்தமாக எல்லாரும் மிரண்டு போனது, ஆச்சரியப்பட்டது நம்ம சுகன்யாவோட கேரக்டர் தான். ஏன்னா இந்த சுகன்யா கேரக்டர் தான் சேனாபதி தாத்தாவுக்கு ஜோடியாக வந்திருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கெட்டப்பு, ஒன்று இளம் வயதில் இருக்க அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வர சுகன்யா, இன்னொருத்தர் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் சேனாபதி இந்தியன் தாத்தா கெட்டப்பில் வருவார் பார்த்தீங்களா, ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு. கிட்டத்தட்ட சுகன்யாவுக்கும் அதே மாதிரியான ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போட்டு எழுபது வயசு ஒரு முதுமையான பாட்டியாக நடிச்சிருந்தாங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா சுகன்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் பேரும் கிடைச்சிது, புகழும் கிடைச்சிது. இப்போது அதே மாதிரியான ஒரு புகழ் நம்ம indian 2 படத்துலையும் ஒரு ஹீரோயினுக்கு கிடைக்க போகுது. அப்போது அது யார் அப்படின்னு கேட்டால், இந்த படத்தில் ஏற்கனவே ரகுல் பிரீத் சிங் இருக்காங்க, நம்ம சித்தார்த்துக்கு ஜோடி. அதே மாதிரி பிரியா பவானி சங்கர் இருக்காங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா சித்தார்த் டூயட்லாம் இருக்க மாட்டிருக்கு. சரி, வேற யார் அப்படின்னா நம்ம kajal agarwal. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த படம் நடிச்சிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்னா, ஃப்ளாஷ்பேக்கில் வர போர்ஷன்ஸ் தான் நம்ம kajal agarwal நடிக்கிறாங்க. எப்படி சேனாதிபதி தாத்தாக்கு சுகன்யாவோ அதே மாதிரி சேனாதிபதி தாத்தாவுக்கு ஒரு அப்பா இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு ஜோடியாக தான் kajal agarwal நடிக்கிறாரு. ஸோ இதில் இன்னொரு சுவாரஸ்யத்தை நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரும் சரி kajal agarwalும் சரி இப்போது ரிவீல் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த indian 2 படத்துலேயே kajal agarwal இல்லை அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தி தான். இந்தியன் த்ரீல தான் அவங்க வராங்க அப்படின்னு. ஏன்னா indian 2 படம் முழுக்க முழுக்க ஃப்ளாஷ்பேக்கும் நிகழ்கால சம்பவங்களும் கலந்து வந்தாலும் கூட ஃப்ளாஷ்பேக்கில் kajal agarwal இல்லாத சீன்ஸ் தான் இந்த indian 2 படத்தை வருமா. kajal agarwal இருக்கிற அந்த சீன்ஸ் எல்லாம் இந்தியன் த்ரீல தான் இருக்குமா. ஆனாலும் கூட பாருங்கள், kajal agarwalோட பெருந்தன்மை நம்ம இல்லாத இந்த indian 2 படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து சிறப்பிச்சு செஞ்சுருக்காங்க. ஸோ சாதாரண விஷயமே இல்லை. kajal agarwalோட இந்த அர்ப்பணிப்புக்கு உண்மையாலுமே நம்ம எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ யாரெல்லாம் இந்தியன் டூவில் kajal agarwal இல்லாதது ஏமாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.